நாளைக்கு தைப்பொங்கல். இன்னைக்கு மதுரை வீதிகள் வந்து கலகலப்பாக இருக்கும். நண்பர் சித்திரவதிகரனோட காலார ஒரு சின்ன பயணம் போவோம் அப்படின்னு நினச்சோம். யானைக்கல் கிட்டே இருக்கோம். அப்படியே கீழமாசி வீதியில் கால்நடையாக அப்படியே நடந்து போவோம். சொல்லுங்க சுந்தர், இப்போ மதுரை வீதிகளுக்குள்ளே இருக்கோம். இப்போ இந்த வீதிகள் இவ்வளவு கலகலப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் பார்க்குறீங்க?
மதுரை வந்து ரொம்ப நாளாகவே ரெண்டு விதமான தோற்றத்தோடு இருக்குது. ஒன்று பார்த்தோம்னா அது ஒரு பெரு நகரமாக சங்ககாலத்திலேருந்தே பெரு நகரமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் மதுரையோட முகம் வந்து கிராமங்கள் சூழ்ந்த நகரம். அது மதுரையில் மட்டும் ஒரு 500 கிராமங்களாக இருக்கும். மதுரையோட நாலா பக்கம் நம்ம போனோம்னா ஏராளமான கிராமங்களை பார்க்கலாம். அப்படி மதுரை வந்து ஒரு கிராமங்கள் சூழ்ந்த ஒரு நகரம்னு கூட சொல்லலாம்.
எல்லா வருஷமும் இருக்கிறத விட இந்த வருஷம் எப்படி பொங்கல் எப்படி இருக்கு?
போன வட்டத்தோட இந்த வட்டம் கொஞ்சம் கம்மி தான்.
எதனால இப்படி கம்மியாகுதுன்னு நினைக்கிறீங்க?
கரும்பு நல்லா விளைச்சல், மஞ்சளும் நிறையா விளைச்சல். அதனால் ரொம்ப மஞ்சள் நிறையா சீரழிஞ்சதுனால கொஞ்சம் விற்கலை. அதனால் பூரா பூரா ஏரியாக்குள்ளே நிறையா போயிடுச்சு வண்டிகள் பூரா. அதனால் இங்கிட்டு கூட்டம் வரலை.
விலையெல்லாம் எப்படி குறைஞ்சிருக்கா?
இந்த தடவை ரொம்ப மலிவு, மஞ்சள் விலை ரொம்ப மலிவு.
கரும்பெல்லாம்
கரும்பு வந்து கட்டு 250 ரூபா, 15 கட்டு. விவசாயிக்கு ரொம்ப நஷ்டம். இந்த தடவை வரத்து அதிகம், ஆனால் கரும்பு அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கரும்பு விற்கலை.
இப்போ கிராமங்களில் இருந்து நிறைய பேர் இங்கே வந்து இப்போ வியாபாரத்துக்காண்டி வராங்க. அதாவது ஒரு பெரிய பெருநிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் இங்கே சின்ன சின்ன கடைகள் போடுறதுக்கு கூட மதுரையை தான் நம்பி இருக்காங்க மக்கள். ஏன்னா இங்கே நம்ம இப்போ பார்த்த எல்லா இடங்களுமே வந்து ஃபுல்லாமே வந்து மதுரையிலேருந்து வெளியிலேருந்து வர மக்கள் தான். அவங்க ஒரு கயிறு விற்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு கூரைப்பூ விற்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு மாட்டுக்கான அந்த மூக்குநாங்கயிறு விற்கிறவங்கலேருந்து இங்கே கரும்பு விற்கிறவங்கலேருந்து எல்லாருமே ஒவ்வொரு பகுதியிலேருந்து வர்றாங்க. மதுரையோட சுற்றி யாரை கேட்டாலும் ஏதோ ஒரு பேர் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேரை சொல்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு இப்போ இது வந்து இன்னைக்கு இருக்கிறதுன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு பெரிய பண்பாட்டோட தொடர்ச்சியாக இருக்குமா? அது
இல்லை, மதுரை வந்து தொடக்கத்திலேயே நம்ம வந்து என்ன பார்க்குறோம்னா மையத்தில் இது வந்து ஒரு வணிக நகரமாகவும் பார்க்கணும். வெளியூர்லேருந்து போகிற வழியில் வந்து ஒரு வணிக பெருவழியில் தான் இந்த நகரம் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று சொல்லப்போனால் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய வணிக பெருவழிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மையமாகவும் மதுரை இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து வரவங்களா இருக்கட்டும், ராமநாதபுரம் பகுதியிலேருந்து வரவங்களா இருக்கட்டும், இந்த சைடு வந்து விருதுநகராக இருக்கட்டும், கேரளா பகுதிகளிலேருந்து கரூர் அந்த பக்கம் இருந்து வரவங்களா இருக்கட்டும், கோயம்புத்தூர் பக்கம் இருந்து வரவங்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு மையமாக வந்து மதுரை இருக்குது. நம்ம தமிழ் கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் பார்த்தாலும் இது ஒரு வணிக பெருவழியாக தான் அப்புறம் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க மதுரைக்கு வந்து. இப்போ நம்ம கீழடியில் கிடச்சிருக்கக்கூடிய ஒரு சான்றுப்படி பார்க்கும்போது வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கக்கூடியவங்க கூட மதுரைக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டாரோட பயண குறிப்புகள்லையுமே மதுரையை பற்றி எழுதியிருக்காங்க பெரிய ஆட்கள் வந்து. அது மாதிரி மதுரை வந்து தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து போகக்கூடிய ஒரு நகரமாக தான் இருக்குது. ஒரு வணிக நகரமாகவும் இருக்குது மதுரை வந்து.
இதில் வேப்பங்குலை, இது ஆவரம்பூ, மாங்குலை, இது கூரைப்பூ. மொத்தம் 4 பூ கட்டணும், 3 பூ கட்டணும். பூவோட 4 பூ கட்டணும்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் நடுமுதல குளத்துலேருந்து வந்திருக்கேன். நடு முதல குளத்துலேருந்து வந்திருக்கேன்.
எப்படி வருஷம் வருஷம் இது பண்ணிடுவீங்களா இல்ல வேற
வருஷம் வருஷம் வருவோம். வருஷம் வருஷம் வருவோம் எப்பயுமே.
உங்களுக்கு வேலை தொழில்லாம் இல்லைக்கா இதுதானா? இப்ப
வேறு தொழிலாம் நாங்கள் கூலி வேலை தான் பார்ப்போம், வயக்காட்டு வேலை தான் பார்ப்போம். நெல்லுல களை எடுப்போம், பூ காட்டில் களை வெட்டுவோம், அவ்வளோதான்.
பொங்கல் நேரத்தை மட்டும் இதை கொண்டு வந்து
இது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஒரு தடவை பொங்கலுக்கு அன்னைக்கு மட்டும் வந்து வேலை இதை பார்ப்போம், இதை விற்றுட்டு போவோம். ஆனால் இதுக்கு வந்து 3 நாள் வீட்டில் இருந்து அறுத்து வெயில் மழை எல்லாத்துலேயுமே நாங்கள் அறுத்தாந்து இதை சேர்த்து கட்டிக்கிட்டு வருவோம்.
இன்னைக்கு இப்ப காலைல கொண்டு வந்துருப்பீங்களா? காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் நான் நைட்டு 4 மணிக்கு எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். நான் இப்போ வந்து இப்போ எத்தனை மணின்னு எனக்கு தெரியாது.
இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் எப்படி இருப்பீங்க?
சாயங்காலம் வரைக்கும் இருக்கோம். விற்றுருக்கோம், நெருக்கி விற்றுருக்கோம்.
சரிங்கக்கா, பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா உங்களுக்கு.
சரிங்க, ரொம்ப பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா. பொங்கல் வணிகம்ங்கிறது எப்படி இதை நம்ம பார்க்கலாம்?
இப்போ மதுரையை சொல்கிறதுக்கு ஒரு பழைய ஒரு பாடல் ஒன்று இருக்கு இல்லையா? கட்டு கலங்கானும் கதிர் உலக்கு நெல்கானும் அரிதால் அறுத்துவர மறுநாள் பயிராகும், அரிதாளின் கீழாக ஐங்களத்தேன் கூடு கட்டும், மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, ஒரு நாட்டுப்புற பாட்டு. இந்த பாட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன தெரியுது அப்படின்னா, மதுரையோட வளத்தை சொல்லுது. மாடு கட்டி போரடிச்சா கூட ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு யானையை கட்டி போரடிக்கிற அளவுக்கு வந்து நம்மகிட்ட யானையும் நிறையா இருந்திருக்கு. மதுரையோட வளத்தில் அவ்வளவு நெல் இது இருக்கிறத பார்க்கலாம். இப்பயுமே மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் நெல் வந்து முக்கிய பயிராக இருக்குது. மருதம் அப்படின்ற ஒரு நிலமே வந்து ஐவகை திணையில ஒரு வயல் சார்ந்த இடம் தான். வயலும் வயல் சார்ந்த இடம் தான் மருதம். மதுரை வந்து ஒரு மருத நிலம் தான். அது மருத மரங்கள் நிறைந்த இருந்த ஒரு நிலமாகவும் இருக்குது, மதுரமான ஒரு இனிமையான ஒரு நகரமாகவும் இருக்குது, மருதம்ன்ற ஒரு திணையில் இருக்கக்கூடிய ஒரு நகரமாகவும் இருக்குது. அதனால இந்த கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மஞ்சளுக்கு வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊர் அப்படின்னா ஈரோடு தான் சொல்லுவாங்க. ஈரோடு தான் வந்து தமிழகத்திலே அதிகமாக மஞ்சள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதே மாதிரி நம்ம மதுரையில் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா பாலமேடு பகுதியில் நிறைய மஞ்சள் உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போ நம்ம மதுரை வீதிகளுக்குள்ளே வரக்கூடிய மஞ்சள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாலமேடு பகுதியிலேருந்து வர்றது தான். நம்ம யானைக்கல் பகுதியிலேருந்து சிம்மக்கல் பகுதி வரைக்கும் சுற்றி இருக்கக்கூடிய மஞ்சள் பூராமே பார்த்தீங்கன்னா பாலமேடு பக்கத்துல இருந்து தான் வருது. அதே மாதிரி நம்ம மாங்குளம், மீனாட்சிபுரம், மேலூர், கிடாரிப்பட்டி இந்த பகுதிகளில் பூரா கரும்பு பயிரிடுறாங்க. நம்ம கருப்பு கரும்புன்னு சொல்லக்கூடிய அந்த யானை கரும்பு இருக்கு இல்லையா, அந்த கரும்பு வந்து நிறைய அந்த பகுதிகளில் பயிராகுது. இப்போ யானைக்கல் பகுதியில் பூரா அந்த கரும்பை பூரா கொண்டு வரது பூராமே நம்ம மதுரையிலேருந்து தான் வருது. இந்த மாதிரி கரும்பு மஞ்சளும் நம்ம ஊர்லேயே விளைஞ்சு கொண்டு வந்து நம்ம பகுதியிலே விற்க முடிகிறதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி மதுரைக்கு பக்கத்துல இருந்து நம்ம இப்போ மதுரையில எடுத்துக்கிட்டாலே ஜல்லிக்கட்டுக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஊர். ஏன்னா மதுரையில் தான் முத முதல்ல அவனியாபுரத்தில் பொங்கல் அன்னைக்கு ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து பாலமேட்டில் நடக்குது மாட்டு பொங்கல் அன்னைக்கு. அதற்கு அடுத்த நாள் வந்து அலங்காநல்லூரில் நடக்குது. இப்படி 3 நாளும் ஜல்லிக்கட்டு நடக்கிறதுனால இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடை நிறையா அலங்கரிப்பாங்க. அப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பூரா பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் கடை வீதிகளில் நம்ம போகையில பார்க்க முடியும்.
இருந்து எங்கள் பேர் சின்ன பொண்ணுண்ணே.
அக்கா, உங்க பேர் என்னக்கா? அப்படியா? எங்கேருந்து வர்றீங்க?
விருதுநகர் பக்கம் கள்ளிக்குடியிலேருந்து.
கள்ளிக்குடியிலேருந்து இப்போ இங்கே மதுரைக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணே,
இப்போ வழக்கமாக என்ன பண்ணுவீங்க? வழக்கமாக உங்களோட வேலை என்ன?
இந்த வேலை தான்.
அப்படியா? எங்கே கடை போடுவீங்க? இங்கே தான் வருவீங்களா டெய்லி?
ஆஹா, வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வருவோம்.
சரி.
ரெண்டாவது இந்த தொழில் எங்களுக்கு இந்த தொழில் தான். இந்த தொழில் இந்த சீசனுக்கு பார்த்துட்டு திரும்ப தெருவுக்குள்ளே வளைய சுற்றி கண்ணாடி விற்போம்.
ஓ, சரி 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 சரி.
பேன் ஸ்டோரு இருக்குல்ல, அந்த பேன் ஸ்டோர் வியாபாரம் பார்ப்போம்ண்ணே.
ஆமாம். அப்படியா? ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, தெருவுக்குள்ளே தான் கூடையில் வச்சு விற்கணும்.
கூடையில் வச்சு விற்பீங்க.
ஆ
இப்போ இந்த பொங்கலுக்கு மட்டும் இதை கொண்டு வந்து இங்கே வச்சு.
ஆமாம், பொங்கலுக்கும் பார்ப்போம், இடையில இடையிலையும் பார்ப்போம்.
ஓ, சரி சரி சரி
அப்போ அது ரெகுலராக பார்க்குறது அந்த தொழில் இந்த தொழில் எங்கள் ரெண்டு தொழில் தான்.
சரி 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 சரி. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு இந்த இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு இந்த?
நாங்கள் வேலைக்கு இவங்க பெரிய பெரிய இப்படி தொழில் பார்க்குறதுக்கு மிஷின் வச்சுருக்காங்க.
ஓ
அவங்ககிட்ட விலைக்கு வாங்கி தான் நாங்கள் பின்னுறோம். இப்படி நாங்கள் பின்னுறோம்.
ஓ, இப்போ எல்லாமே தனித்தனியாக வாங்கிட்டு வந்து நீங்கள் பின்னிடுவீங்க. சரிங்கக்கா.
எங்களுக்கு பின்னுற கூலி கூட 10-20 கிடைக்குது என்னமோ இந்த வெயிலில் உட்காந்து வேலை பார்க்குறதுக்கு.
இப்போ வருஷம் வருஷம் போடுவீங்க. இந்த வருஷம் ஏதாவது வியாபாரம் போன வருஷத்தோட இந்த வருஷம் எப்படி இருக்கு?
ஆஹா, இன்னும் வியாபாரம் ஓடலைண்ணே.
இந்த வருஷம் பெருசாக ஓடலை.
ஆஹா, இன்னும் வியாபாரம் ஓடலை.
அது எதனாலன்னு நினைக்கிறீங்கக்கா?
என்னண்ணே, எதனாலன்னா நான் வரச்சின்னு தான் சொல்ல முடியும்.
எதனால பெருசாக ஓடலை இந்த வருஷம்?
அப்புறம் என்ன சொல்ல,
சரிங்கக்கா, இன்னும் நாள் இருக்கு, இன்னும் நேரம் இருக்கு, நல்லா போகும் உங்களுக்கு வியாபாரம் நல்லா போகும். சரி சரி.
பாப்பா அந்த மீனாட்சி அம்மா புண்ணியத்தில்.
அதெல்லாம் எப்பயும் அம்மா அவங்க கூட தான் இருப்பாங்க, பயப்படாதீங்க.
ஆமாம், அம்மாவை நம்பி தான் வந்திருக்கோம், மீனாட்சி அம்மா நம்பி தான் வந்திருக்கோம். என்ன பண்ண?
சரி, பரவாயில்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்ங்கம்மா உங்களுக்கு.
ஆ சரிங்க.
நன்றிங்க.
இப்போ கூரைப்பூ வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மருந்து பொருள். இப்போ அந்த கூரைப்பூன்னு சொல்கிறது எதை சொல்கிறாங்கன்னா, இந்த சிறுபிள்ளைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் வந்து கூரைப்பூன்னே சொல்கிறாங்க. இந்த கூரைப்பூவில் கட்டி வைக்கிறதுல வந்து ஒரு 5லேருந்து 7 வகையான பொருட்களை கட்டி வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கலே தெரியுது, ரொம்ப பெருசாக அதிகமாக இருக்கக்கூடியது கூரைப்பூ தான். அதுக்கடுத்து அந்த மஞ்சளாக இருக்கக்கூடியது வந்து இந்த ஆவாரம்பூ. ஆவார பூத்திருக்க சாவார கண்டதுண்டுன்னு சொல்ல அளவுக்கு ரொம்ப மருத்துவ குணங்கள் ரொம்ப கொண்ட ஒரு செடி வந்து ஆவார. ஆவார பூ வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேப்பலை வச்சுருப்பாங்க. வேப்பலையும் நம்மளுக்கு தெரியும், ஒரு மிக முக்கியமான ஒரு மருந்து பொருள். வேம்பு வந்து மிக தமிழர் பண்பாட்டில் தொடக்கத்துலேருந்தே பயன்பாட்டில் இருந்திருக்கு. அதே மாதிரி அதில் வந்து மாவிலையை சேர்ப்பாங்க, அப்புறம் கருந்துளசி சேர்ப்பாங்க. சில இடங்களில் இது பார்த்திங்கன்னா நிறைய இது மாதிரி அந்தந்த பகுதிகளில் கிடைக்கக்கூடிய மருத்துவ பொருட்களை சேர்த்துக்கிடுவாங்க. குறைந்தது 5 பொருட்களை வச்சு தான் அதை கட்டி விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராமத்தில் வயல்காடுகளில், கம்மாக்கரைகளில் இந்த செடி பூராமே நம்ம பார்க்க முடியும். இப்பயும் வயக்காடை ஒட்டி நீங்கள் போனீங்கன்னா அதில் பூரா மண்ணரிக்கு இல்லாமல் தடுக்கிற மாதிரி இந்த சிறுபையில் வளர்ந்துருக்கிறத பார்க்கலாம். ஆவாரம் பூவும் எல்லா பக்கத்துலேயும் முளைச்சிருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த சிறுநீர் தொற்றுக்கு நிறைய முக்கியமான ஒரு மருந்தாக இருக்கக்கூடியது சிறுபிள்ளை. இந்த ஒரு நீர் சுருக்குனால வந்து சிறுநீர கல் வருது இல்லையா, தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளையை தான் மருந்தாக கொடுக்குறாங்க. ஆவாரம்பூ வந்து நீரிழிவுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு மருந்தாக இருக்குது. இப்போ அந்த காலத்தில் அதை பூராத்தையுமே வந்து திடீர்னு போய் தேட முடியாதுன்றதுனால வீட்டில் வந்து இந்த 5 பொருளையும் சுற்றி வாசலில் கட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை வந்து யாருக்கா உடனே உடம்பு முடியலைன்னா அதை கொஞ்சோண்டு எடுத்து கொதிக்க, இதெல்லாம் காஞ்சி வச்சுருந்தாலுமே பயன்படுத்திக்கலாம், அதோட குணம் மாறாது. இப்போ ஆவாரம்பூ நீங்கள் காய வச்சு நீங்கள் ஒரு தேநீராக தயாரித்து கூட குடிச்சுக்கலாம். அப்போ வேணுங்கிறப்ப மருந்தாக எடுத்துக்கிறதுக்கு வீட்டு வாசல்லே ஒரு மருந்து வச்சுக்கிறதுக்கு வேண்டி தான் அந்த கூரைப்பூவை கட்டுவாங்க. இப்போ எங்கள் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கூரைப்பூவை என்ன செய்வாங்க அப்படின்னா நிறைய புடிங்கிட்டு வந்து இதை பூரா வீட்டில் கட்டுவாங்க. கட்டிட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கட்டுவாங்க, வண்டியில் கட்டுவாங்க. கிராமங்களில் இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கோயிலையும் அம்மன் கோயிலில், நாட்டார் தெய்வம் இருக்கக்கூடிய கருப்புசாமி கோயிலில், ஐயனார் கோயிலில் எல்லாத்துலேயும் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டில் வந்து கூரைப்பூவை வச்சுட்டு வருவாங்க. அதே மாதிரி அவங்க மாட்டுக்கூட்டத்தில் கட்டுவாங்க. எல்லா இடத்துலையும் இந்த கூரைப்பூவை கட்டியிருப்பாங்க. இதை வந்து அவங்க தொடர்ச்சியாக ஏன் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு அவசரத்துக்கு மருந்து தேவைன்னா எடுத்து கட்டிக்கிறாங்க. இன்னொரு வகையில் அது இப்போ நம்ம வீடுகளில் நிறைய அலங்கார பொருட்கள் தோரணங்கள்லாம் போடுறோம் இல்லையா, மாவிளை தோரணம் கட்டுறதும் வீட்டில் ஒரு இதை வந்து பொங்கல் காப்புன்னே சொல்லுவாங்க. அந்த கூரைப்பூவை ஒரு காப்பு மாதிரி இதை கட்டி வச்சிருக்கிறதும் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ அறிவையும் சேர்த்து காட்டுது அப்படின்னு தான் பார்க்குறேன். இதை நம்ம பொங்கல் சமயத்தில் அதை பயன்படுத்திக்கிறது மூலமாக அதுக்கப்புறம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த செடிகள்லாம் காஞ்சிரும். அப்போ நம்ம போய் டக்குன்னு தேடி பறிக்க முடியாது. அதனால மழைக்காலங்களே இதெல்லாம் பிடிங்கிட்டு வந்து சேகரித்து வீடுகளில் கட்டிக்கிறதுக்கு இதை ஒரு முறையாக பொங்கலை ஒட்டி பயன்படுத்தியிருப்பாங்கன்னு சேர்த்து நினைக்கிறேன் நான்.
இந்த வருஷம் எப்படி பொங்கல் எப்படி கூட்டம் எப்படி இருக்கா பஜார்ல?
கூட்டம் சுமாராக தான்ப்பா இருக்குது. போன வருஷம் இந்த வருஷம் கம்மியாக தான் இருக்குது.
ஏன் எதனால நினைக்கிறீங்க?
இதனால் விலைவாசி பூரா கூடி போச்சு. அதனால் அவங்களே குறைச்சிக்கிட்டாங்க, வாங்குறது பூரா குறைச்சிக்கிட்டாங்க. விலைவாசி கூட கூட மக்கள் வந்து குறைஞ்சிருவாங்க.
இப்போ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களோட பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஊர்லேயுமே வந்து பொங்கல் கொண்டாடுற வழக்கம் இருக்குது. அதை வந்து வேறு வேறு பேர்களில் மகர சங்கராந்தி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது தமிழர் பண்டிகையாக சொல்லக்கூடிய அளவுக்கு மிக முக்கியமான நம்ம வந்து நம்ம ஊரில் அதை என்ன மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நன்றி செலுத்துகிற திருவிழாவாகவும் பார்க்குறோம். நம்மளுக்கு வந்து பயிர் வளர்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது வந்து சூரியன், சூரிய ஒளி, அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த வயக்காடு, மாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அதுக்கெல்லாம் நன்றி சொல்கிற விழாவாக தான் பொங்கல் அமையுது. தை வந்து வருடத்தில் நம்ம தொடக்கமாக கருதுறதுனால தைப்பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்பாடு சார்ந்த ஒரு திருவிழாவாக அமையுது. முத முதல்ல நம்மளுக்கு உதவுன எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிற ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இந்த பண்டிகை வந்து மற்ற பண்டிகையிலிருந்தெல்லாம் மாறுபடுது. மற்ற பண்டிகைகள்லாம் ஒரு புராண கதைகள் மாதிரி இருக்கிற மாதிரி இல்லாமல் பொங்கல் வந்து ஒரு நன்றி சொல்கிறதுக்காகவே உள்ள பண்டிகை. மாடை குளிப்பாட்டி அலங்கரித்து மாட்டுக்கு ஒரு பொங்கல் வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை காணும் பொங்கல்னு சொல்லி ஆட்டோரத்துலேயோ இல்லை ஊர்களில் இருக்க கடற்கரை ஓரங்களையோ போய் உணவெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு வர்ற மாதிரி ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு பண்டிகையாகவும் இருக்கிறனால பொங்கல் வந்து தமிழர்களோட ஒரு பண்பாட்டில் மிக முக்கியமான ஒரு அங்கு வகிக்குது. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு நகரங்கள்லையும் அந்த ஊரோட பண்பாடு சார்ந்து இந்த விழா அமையுது. சென்னையில் கடற்கரைக்கு போய் எல்லாரும் காணும் பொங்கல் கொண்டாடுறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம மதுரையில் வந்து ஜல்லிக்கட்டு தான் பொங்கலோட முக்கியமாக இருக்குது. இவங்க இந்த மாடை அலங்கரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய சலங்கை மாதிரி கழுத்தில் கட்டுறது, சருக தாள்களை கட்டுறது, இப்படி மாடு அலங்கரிக்கிறதுக்கு நிறையா பண்ணுறாங்க. எல்லா வீடுகள்லையும் மாடு பசு மாடாக இருக்கட்டும் இல்லை கோயில் மாடாக இருக்கட்டும், அதை வந்து கிராமத்தில் அதை ஒரு தெய்வம் மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோயில் மாடு வருது அப்படின்னா அதுக்குன்னே கழனி தண்ணி எடுத்து வச்சிருப்பாங்க. அது மற்ற நாள்ல பூரா சும்மா தான் தெரியும். இப்படி அந்த மாடு வந்து ஜல்லிக்கட்டுக்குரிய மாடு வந்து கிராமங்களில் சாதாரணமாக தெரியும். தனிநபர் வளர்க்கக்கூடிய மாடுகளையும் அவங்க அதிக பொருட்செலவு செய்து அதை ரொம்ப பாதுகாத்து வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம ஊரோட இந்த பொங்கல் பண்டிகையும் இந்த மாடும் சேர்ந்து ஒரு பண்பாட்டோட முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா இப்போ?
வாங்கியாந்து விற்கிறேன்.
சரி, உங்கள் பேர் என்னக்கா?
என் பேர் மாணிக்கவல்லி.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
கீழடி.
நம்ம கீழடி தான்.
ஆமாம்.
இப்போ இது போக உங்களுக்கு வேற என்ன தொழில்னா என்ன தொழில் உங்களுக்கு?
பூ மார்க்கெட்டில் வியாபாரம் பார்ப்பேன்.
சரி, இந்த பொங்கலுக்காக இப்போ மஞ்சள் கொண்டு வந்து விற்கிட்டு இருக்கீங்க.
இங்கே இது மஞ்சள் கொத்து வியாபாரம் பார்ப்பேன்.
சரி சரி சரி.
கீழடி ஸ்கூலு கிட்ட, சின்ன ஸ்கூலுக்கிட்ட வியாபாரம் பார்ப்பேன்.
என்ன வியாபாரம்க்கா?
பழம் இதுக வாங்கி வச்சு வியாபாரம் பார்ப்பேன்.
அப்படியா? சரி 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 சரிக்கா.
அவ்வளோதான்.
பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா உங்களுக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ஒரு எல்லாரையும் சேர்த்து வச்சு தன்னோட நன்றியை வந்து அறிவிக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த காரியம் நடந்துருச்சு, அதுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்படின்றது இந்த பின்னாடி பார்க்கலாம். நம்ம வெளிப்படையாக அதை நன்றின்னு சொல்லாட்டினாலும் நன்றி செலுத்துகிற விதமாக தான் நம்மளுடைய திருவிழாக்களும் பண்டிகைகளும் நம்ம வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை.
வியாபாரம் கம்மி, பொருட்களோட விலை குறைஞ்சிருச்சு, ஆட்களோட வரத்து கம்மியாக இருக்குது. இப்படி பொங்கல் பின்னாடி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மக்களோட மனசில் இன்னும் ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருக்குது. அந்த நம்பிக்கை தான் இந்த பொங்கல் பண்டிகையவே இயக்கிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.